Bigg Boss வந்து எஃப்ஜேக்கு ஆப் அடிக்கணும்னு நினைச்சாரு, ஓகே புரியுது. வினோத்துக்கும் சேர்த்து ஏன் இந்த ஆப் அடிச்சாருன்னு புரியலங்க. ஆக்சுவலாக சீரியஸ்லி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்கும் பயங்கரமான பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. நார்மலாக ஜெயிலுக்கு போகிறத வந்து இவனுங்க ரொம்ப ஜாலியாக எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டானுங்களே. ஸோ இதுக்கப்புறம் இவனுங்களுக்கு அப்படிலாம் விடக்கூடாது. ஜெயிலுன்றது இவனுங்க சுற்றுலாத்தலம் மாதிரி ஆக்கிட்டானுங்க. அதாவது நம்ம வந்து ஏதாவது தனியாக டிஸ்கஸ் பண்ணோம்னா வாங்க ஜெயிலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல வராங்க. குறிப்பாக எஃப்ஜே, நான் லாஸ்ட் வீடியோல கூட சொல்லியிருந்தேன், வியானாவும் எஃப்ஜேவும் பயங்கரமாக பிளான் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஜெயிலுக்குள்ள போய் பிரைவேட்டாக பேசலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த பிளான் வந்து இங்கே வந்து சொதப்பிக்கிச்சு, அரோரா வந்து சொதப்பி விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ என்ன பிக் பாஸ் என்ன பிளான் பண்ணிட்டாருன்னா, இவனுங்க இதே மாதிரி ஜெயிலுக்கு போகிறத ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறானுங்க. ஸோ இவனுங்களுக்கு வெயிட்டான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டார் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்க்கும்போது 200 மாலையை கோக்கணும், நூலும் கொடுத்துருவேன், அந்த பாசி மணியை ஏதோ ஒன்று அதையும் கொடுத்துருவேன். ஸோ இது ரெண்டுத்தையும் வச்சு மாற்றி மாற்றி நீங்கள் கோக்கணும், 200 மாலை கோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப டஃப். நீங்கள் நான் சில பேர் நினைக்கலாம், என்ன ப்ரோ 200 மாலை தானே டக்கு டக்குன்னு கோத்துருவாங்க அப்படின்ற மாதிரி. இதில் அங்கே தான் ஒரு ஆப் வச்சிருக்காரு. என்ன மேட்டர்னா, நீங்கள் நார்மலாக கோக்குறது இல்லை இதில். அதாவது ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு குண்டுமணி வந்து இவர் கொடுக்கும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பச்சை ஒன்று ரெட்டு. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கோக்கணும். ஸோ அப்படின்னும் போது டக்கு டக்குன்னு ஈஸியாக கோக்க முடியாது. எப்படி பார்த்தாலும் 200 மாலை எனக்கு தெரிஞ்சு இவனுக்கு கோத்து முடிப்பானுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா 200 மாலையை நைட்டு ஃபுல்லாக உட்காந்து கோத்தா கூட 200 மாலை முடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இவங்க ரெண்டு பேரும் முடிப்பாங்க, அதுதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இது ஒருவேளை முடிச்சாதான் நீங்கள் வந்து வீட்டு ஜெயிலை விட்டு வெளியே வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி வந்து தான் அந்த ஜெயிலேருந்து அவங்களை ரிலீஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு மாற்றி மாற்றி கோத்துக்கிட்டே இருக்கணும். சரியான பனிஷ்மெண்ட் தான். என்ன கேட்டால் செம்மையான பனிஷ்மெண்ட் தான். ஏன்னா எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வேலை செய்யாமல் ஓபி அடிக்கணும்னு நினைச்சாரோ, ஸோ அவர் கொடுக்கப்பட்ட பயங்கரமான பனிஷ்மெண்ட். இந்த பனிஷ்மெண்ட் நியூஸை வந்து வாசிக்கும் போதே பார்வதிக்கு வந்து எப்படி சொல்றது, அந்த கரடிக்கு என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்ற மாதிரி தான் செம்மையா ஆனந்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துள்ளி குதிக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு அந்த ரூம் ஸ்டோர் ரூமில் போயிட்டு அது எடுக்கும் போதே அது படிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆனந்தம் டான்ஸை போட்டுட்டு தான் வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வச்சு செஞ்சிருக்கான். அதெல்லாம் ஓகே தான். பார்வதி அதுக்குன்னு இந்த ஆட்டம் ஆடாத மாதிரி ஜஸ்ட் மிஸ் கொஞ்சம் தப்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே வந்து ரொம்ப ஓபி அடிச்சாங்க. அது பார்வதிக்கு வந்து ரொம்பவே செம்ம கடுப்பாக இருந்தது. அதாவது எல்லா வேலையும் செய்யாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, செய்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு, ஆனால் அப்பப்போ போய் ஓபி அடிக்கிறது, போய் படுத்துக்கிறது, அதுவும் கையில் அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு வேலையை செய்யாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பயங்கரமாக சமாளிச்சிருந்தார்ல. ஸோ அதுக்கு பயங்கரமான ஒரு பனிஷ்மெண்ட் வந்து பிக் பாஸ் கொடுத்துருக்காரு. ஆனால் ஸ்ட்ரிக்டாக எந்த அளவுக்கு இருப்பார் அப்படின்ற மாதிரி தெரியல. 200 மாலையை கோத்து முடிச்சாதான் நீங்கள் வெளியே வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன கூட இந்த பாவப்பட்ட ஜீவன் கானா வினோத், ஸோ அந்த ஜீவனும் சேர்த்து மாட்டிக்கிச்சுங்க. அதாவது அந்த இடத்துல இருந்திருக்க வேண்டியது வியானா. ரெண்டும் பிளான் பண்ண மாதிரி போயிருந்ததுன்னா ரெண்டுத்துக்கும் இந்த தண்டனை சூப்பராக இருந்திருக்கும். உண்மையிலே ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேரும் ஜாலியாக பேசாதான் நினைச்சீங்க. நீங்கள் பேசாத அளவுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா கோக்கிற வேலையை விட்டுறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பனிஷ்மெண்ட் யோசிச்சு வச்சிருக்காங்க. என்ன அவங்க யோசிக்காத விஷயம் வந்து எஃப்ஜேவும் வியானா வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து வேலை சரியாக செய்யல. வேலை மீன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யாமல் ஓபி அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எஃப்ஜே வந்து அவன் ரோல் இல்லை, வியானா வந்து அவங்க ரோல்லே இருந்தாலும் ஒரு மாதிரி ஒஸ்ட்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான பனிஷ்மெண்ட் சூப்பராக தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த பனிஷ்மெண்ட்ல தேவையில்லாம வந்து சிக்னது வந்து கானா வினோத். இதுக்கு ஒன் ஆஃப் the காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் கனி தான். ஏன்னா கனி தான் ஒரு பாயிண்ட் எடுத்து கானா வினோத்தை கோத்து விட்டாங்க. அவங்க வந்து இந்த பாயிண்ட் எடுத்து கானா வினோத் கூட நீ எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லாத வரைக்கும் பெருசாக எதுவும் சொல்ல போல இருக்கு. அதனால தான் கானா வினோத்தும் கொஞ்சம் காண்டா வரும் அப்படி. ஸோ கனி பார்த்த வேலையில பார்த்தீங்கன்னா கானா வினோத் இப்படி சிக்குவார்னு எதிர்பார்க்கல. ஆனால் சிக்கி இப்படி சின்ன பின்னமாக ஆக போறாரு அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் யோசிக்க தோணுது. எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து எஃப்ஜே இதையும் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், வீக்கெண்டில் எஃப்ஜேக்கு ஒரு பயங்கரமான ரோஸ்ட் காத்துக்கிட்டு இருக்குங்க. அது மட்டும் கன்ஃபார்ம். ஏன்னா விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி ஜெயிலுக்கு போகிறதும் ஜெயிலுக்குள்ள கொடுக்குற பனிஷ்மெண்ட் இது எல்லாமே பிக் பாஸ் சொன்னது. பிக் பாஸ் சொன்னது நீங்கள் செஞ்சுட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் வீக்கெண்ட் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த சாண்ட்ராவும் திவ்யாவும் பெருக்குனாங்களே, அந்த பெருக்கிற மேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் சொன்ன வேலையை நீங்கள் செஞ்சுட்டு தானே போயிருக்கணும், கடைசி வரைக்கும் நீங்கள் செய்யலையம்மா அப்படின்ற மாதிரி வச்சு செய் செய்ன்னு செஞ்சாரு. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேக்கு அந்த பயம் இருந்தால் அதை பண்ணுவான். இல்லை விஜய் சேதுபதி தானே, பிக் பாஸ் தானே, அதெல்லாம் நான் டீல் பண்ணிக்கிறேன், என்ன வீக்கெண்ட் வந்து ஏன் செய்யலன்னு, ஆமாம் சார் செய்யல, என்ன சார் இப்போ அப்படின்ற மாதிரி கேட்கலான்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாருன்னா செய்ய மாட்டா. அப்படி எஃப்ஜே எனக்கு தெரிஞ்சு எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. 200 மாலையெல்லாம் எஃப்ஜே முடிப்பார் அப்படின்ற மாதிரி எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. ஏன்னா இந்த பீஸ் அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்ல எப்பவுமே சுத்தும். ஸோ எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் ஒரு 100 மாலை, 100 மாலையே அங்கே கஷ்டம் தான் வச்சுக்கோங்களேன். யோசிச்சு பார்த்தா 100 மாலை யோசிச்சு பாருங்க, 100 மாலையை முடிப்பானுங்களே டவுட்டு தான். இதில் 200 மாலைன்றது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. என்ன எனக்கு தெரிஞ்சு வியானா மாட்டியிருக்கணுங்க. வியானா மட்டும் மாட்டியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் எஃப்ஜேக்கு ஜாலியாக இருந்திருக்கும். அவனோட ராஜதந்திரமே என்னது, ஒன்றா உட்காந்து கடலை போடணும் அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கூத்து, அது என்னது, நூலை வந்து பார்த்தீங்கன்னா ஊசி மணி பாசி மணி அதை வந்து கூத்துக்கிட்டே நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், கதை பேசியிருக்கலாம். ஸோ இதை தான் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்ன மேட்டர்னா இப்போ அது நடக்காம போனதான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு ரெண்டு ஜெயிலுக்குள்ளே போட்டால் ஏதாவது ஒரு நடக்கும், that means நாங்கள் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணல. அதாவது ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட், ஒருவேளை பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள இருக்கிறது லவ்வா இல்லை ஃபேக் கண்டென்ட் அப்படின்றது நம்மளுக்கு ஃபேக் கண்டென்ட்னு தெரியும். ஸோ அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் ஒரு டிஸ்கஷனே இவ்வளோ நாள் நடக்கல. அதாவது வியானா ஒரு சைடில் வந்து எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ற மாதிரி பேசுது, ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா வியானா கிட்ட ப்ரொபோஸ் பண்ற மாதிரி பேசுறான். ஆனால் என்ன ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான டிஸ்கஷன் நடக்க மாட்டுது. திடீர்னு பார்த்தா இந்த பொண்ணு வந்து அவன் அண்ணன், திடீர்னு பார்த்தா இவன் வந்து தங்கச்சின்றான், ஒண்ணுமே புரியல. ஸோ அதனால ஜெயிலுக்குள்ள போனாவது இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், இந்த ஒரு கிரிஞ்சு லவ் இல்லை ஒரு ஃபேக் லவ் என்ன வேணா சொல்லிக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஸோ அப்படிப்பட்ட முடிவு கடைசி வரைக்கும் வராது அப்படின்றது தான் கொஞ்சம் சோகமான விஷயம். பார்க்கலாம் அடுத்த வாரம் ஜெயிலுக்குள்ள, அடுத்த வாரம் வியானா இருப்பாங்களான்னு முதல்ல டவுட் இருக்கு. இன்கேஸ் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த எனக்கு தெரிஞ்சு வச்சுப்பானுங்க, விஜய் டிவி வந்து வச்சுப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இந்த வாரம் போட்டாங்களே ப்ரோமோ, ஒரு 2 ப்ரோமோ 3 ப்ரோமோ போட்டாங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக எடிட் பண்ணி அவங்களுக்காக லவ் சாங்லாம் போட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர் விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அடிக்கடி இந்த வார்த்தை, இந்த மாமா டிவி மாமா டிவின்னு. அதை வந்து நிரூபிக்கிற மாதிரி அந்த ப்ரோமோ எடிட்ஸ்லாம் இருந்தது. ஏன்டா என்னடா பண்றீங்க, எஃப்ஜே வந்து வியானாக்கு ட்ரெஸ் மாட்டி விடுறது, அந்த பெல்ட் கட்டி விடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு ப்ரோமோவா போட்டு அதுக்கு ஒரு பிஜிஎம் போட்டு லவ், அதுவும் டேக்லைன் என்ன தெரியுமா போட்டாங்க, வீட்டுக்குள்ள ஒரே லவ்வாக தான் இருக்கு ஆனால் நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி. நல்லா இருக்கு நாங்கள் சொன்னோமா அப்படின்னு நீங்களே உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா சொல்லுவீங்களே. இதே மாதிரி தான் இந்த சீசன் ஆரம்பிக்கும் போது பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும். நீங்க இலவு எடுத்தது இப்போ வரைக்கும் புரியல, இப்போ வரைக்கும் தெரியலடா, அதுதான் என்னன்னு எங்களுக்கும் புரியல, எங்களுக்கு மட்டும் இல்லை உங்களுக்குமே புரியலன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த டேக்லைன் யோசிச்சால உண்மையில அவன் பயங்கர இன்டெலிஜென்ட்டுங்க. ஏன்னா இந்த சீசனை பத்தி முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ணிருக்கான்.
இந்த சீசன் கண்டஸ்டன்ட்லாம் பார்த்துட்டு ஓகே இந்த சீசன் இவ்வளோ மட்டமாக தான் இருக்க போகுது, அதனால டேக்லைன் இப்படியே யோசிச்சுப்போம், பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும், ஏன்னா கடைசி வரைக்கும் இது புரிய போகிறது இல்லை தெரிய போகிறது இல்லை, இப்படியே உருட்டி ஓட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அப்பயே ப்ரெடிக்ட் பண்ணி அந்த ஒரு டேக்லைன் யோசிச்சிருக்காருன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த ரைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர நாலேஜபிளான ஆள். அவருக்கு வந்து ஒரு பாராட்டு கொடுத்தே ஆகணும் விஜய் டிவி. ஏன்னா அந்த மாதிரி தான் இந்த சீசன் போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் மட்டமாக என்ன நடக்குது ஏது நடக்குது எப்படி போக போகுது அப்படின்றதே புரியல, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ், இந்த ஜெயிலுக்குள்ள போன பனிஷ்மெண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஓகே இல்லை ப்ரோ, இந்த ஜெயிலுக்குள்ள போட்ட தண்டனை வந்து ஓகே தான், இதுக்கப்புறம் ஜெயிலை பார்த்து எல்லாம் பயப்படுவாங்க, அதனால இந்த மாதிரி கொடுக்கறது தப்பு இல்லை, இந்த மாதிரி ஹெவியான பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர் ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணாரு, இருந்தாலும் அவரும் வீட்டுக்குள்ள போயிருக்காரு அப்படின்னும் போது ஸோ அவருக்கும் சேர்த்து இந்த பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தோணுதா? என்ன பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னா கானா வினோத் ஆகட்டும் FJ ஆகட்டும் யாராக இருந்தாலும் இதுக்கப்புறம் பாரபட்சம்லாம் பார்க்கக்கூடாது. ஜெயிலுக்குள்ளே போனால் அங்கே வந்து வேலை பெண்டு கழணும். போன வாட்டி கொடுத்தாருல அதுதான் இன்னும் தரும். எனக்கு தெரிஞ்சு போன வாரம் கொடுத்த மாதிரி இந்த வாரம் கொடுத்துருக்கலாம், அது இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். எல்லா வீட்டு வேலையும் செய்யணும் அப்படின்ற மாதிரி FJ எந்த வீட்டு வேலையை செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓன் ஆப்லையோ ஸோ அதே வேலையை நீங்கள் உட்காந்து செய்யணும்டா, ஜெயிலுக்குள்ளே போகிறது மாதிரி செஞ்சுட்டு தான்டா போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா யோசிச்சு பாருங்க, யாராவது ஒருத்தர் மிஸ் பண்ணியிருப்பாங்களா? கானா வினோத் ஆகட்டும் FJ ஆகட்டும், இல்லை என்னால் பெருக்க முடியாது, என்னால் சமைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா விஜய் சேதுபதி போன வாரம் விட்ட ரைடில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பயத்திலேயாவது அது பண்ணிட்டு தான் போயிருப்பாங்க. ஸோ அதை எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் பண்ணியிருக்கலாம். ஓகே, புதுசாக யோசிக்கலாம், எல்லா வாரமும் ஒரே மாதிரி கொடுக்காம புதுசாக யோசிக்கணும்னு நினச்சிருக்காரு. அதனால தான் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இது மணியை கோக்க விட்டாரு. 200 மணி, அதை யோசிச்சாலும் 200 மாலை, சாரி 200 மாலை எங்கேருந்து எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடிய போகிறானுன்னு தெரியல. இன்னைக்கு அப்படி சின்சியராக செய்யணும்னு நினச்சாங்கன்னா இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அவங்க தூங்க மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும். நாள் நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைம் பார்க்காம பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் 200 மாலையை முடிக்க முடியும். ஒருவேளை 200 மாலையை முடிச்சுட்டா ஜெயிலை விட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் டார்கெட் 200 மாலை. நீங்கள் என்ன கெஸ் பண்ணுறீங்க? 200ல எத்தனை முடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? என்னோட கெஸ் என்ன தெரியுமா? அதிகபட்சம் ஒரு 50லேருந்து 100 அப்படின்றது நான் கெஸ் பண்ணுறேன். உங்களோட கெஸ்ஸை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.